ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு சூப்பரான ஒன் கிராம் கோல்டு ஆரம் தாங்க. பாருங்கள், சூப்பரான டிசைனில் மேங்கோ டிசைனில் அரும்பு வச்சு செம்மையான மாடலில் அசல் கோல்டு ஃபினிஷிங்கில் ஜம்முன்னு வந்திருக்கு பாருங்கள். நல்ல ஒரு லக்ஷ்மி ஆரம் தாங்க அது. அந்த ஆரம் செட்டில் வந்து நெக்லஸ் பாருங்கள், நல்ல க்யூட்டாக அழகாக இருக்கும் பாருங்கள். தத்ரூபமான ஒரு ஃபினிஷிங்கான ஒரு கோல்டு மாடலுங்க பாருங்கள். இந்த ஆரம் ஒரு பதினஞ்சு பவுனுக்கு மதிக்கும்படியாக வரும் இந்த செட்டு. லக்ஷ்மி பாருங்கள், அழகான பேட்டர்னில் அழகாக அமைச்சிருக்காங்க. அசல் கோல்டு தான், கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த ஆரம் ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில தான் நம்ம கடைக்கு வந்திருக்கு. எல்லாருமே வந்ததும் பார்த்ததும் எடுத்துருவாங்க, அந்த மாதிரி ஒரு டைப்பில் தான் இந்த ஆரம் வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நேரில் வாங்க, நேரில் உங்களுக்கு குறைந்த விலையிலே தருவோம். Thank you friends.